Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் தேசிய தவ்ஹீத் கூட்டமைப்பினுடைய நிறுவனரும் தலைவரும் ஆகிய pj அவர்களுடன் தான் நேர்காணல். gaza israel பிரச்சனை குறித்து தொடர்ச்சியா நீங்க பேசிட்டு வரீங்க. நானும் உங்கள்ட்ட நேர்காணல் எடுக்கிறேன், நீங்களும் அது குறித்து பேசுறீங்க. இப்ப அந்த சண்டையெல்லாம் நின்றுச்சு, இப்ப அங்க அமைதி நிலவிருச்சு, ஹமாஸுக்கும் இஸ்ரேலுக்குமே ஒப்பந்தம் நிறைவேறிடுச்சு இப்படிங்கிற மாதிரியான தகவல்லாம் வருது. இதை எப்படி புரிந்து கொள்வது? மேற்குலகின் சூழ்ச்சியா, இஸ்ரேலின் சதியா, america ஏதோ இடையில netannyahu வை கண்டித்தார் அப்படிங்கிற செய்திலாம் வந்தது. ட்ரம்ப்புவே netannyahu வை நீ ரொம்ப ஓவரா போறேன்னு கண்டிச்சாருங்கிறாங்க. ஹமாஸ் ஒப்புக்கொண்டார்களா? அப்படி ஒப்புக்கொண்டாருன்னா trump மருமகன் தான் israel gaza முழுவதும் ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் ஆக்க trump மருமகன் ஒரு பொருளாதார வணிகத்தலமாக மாற்ற முயற்சிக்கிறாருன்னு ஒரு தகவல்லாம் வந்துகிட்டு இருந்தது. அப்போ அதுக்கான ரெடி ஆயிட்டாங்களா? ஜோர்டானுக்கு வந்து gaza ல இருந்து மக்கள் போக ரெடி ஆயிட்டாங்களா? ஜோர்டானுக்கு பக்கத்துல போக போறாங்களா? எப்படி இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது? இல்ல அங்கேயே அந்த மக்கள் வாழ அனுமதி உண்டா? america எந்த டிஸ்டர்பும் பண்ணாதான்? எப்படி இதை புரிஞ்சுக்கணும்?
அதாவது இந்த gaza வில் உள்ள யுத்தத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ trump ஒரு இருபது அம்ச திட்டத்தை வந்து முன்மொழிஞ்சார்.
ம்
இருபது இருபது அம்சம் இருபது பாயிண்டுகளை போட்டு இந்த அடிப்படையில் யுத்த நிறுத்தம் அமலுக்கு வருது அப்படின்னு சொல்லி இதை ஹமாஸ் ஏற்றுக்கணும்னு சொல்லி அவர் இருபது இதை அனுப்பி விட்டார். அதை வந்து என்ன செஞ்சாங்கன்னு கேட்டால் கத்தாரு, எகிப்து, துருக்கி இந்த நாடுகளெல்லாம் மத்தியஸ்தமாக இருந்து ஹமாஸை கூப்பிட்டு பேசுகிறாங்க.
ம்
அமெரிக்காவின் சார்பாக, அமெரிக்காவுடைய வேண்டுகோளின் பிரகாரம் ஹமாஸை கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்தும் போது அவங்க அந்த இருபதுல சில விஷயங்களை ஏற்றுக்கிறாங்க, சில விஷயங்களை திருத்தம் பண்ணணுங்கிறாங்க.
சரி.
இது குறித்து பேச்சுவார்த்தை நடத்தும் போது அவங்க திருத்தம் பண்ணணும்னு சொல்லக்கூடிய சில விஷயங்களை ட்ரம்பும் ஏற்றுக்கிறார். இந்த இருபதுல மாற்றம் இல்லைன்னு சொன்னவர் அவங்க சில திருத்தங்கள் பண்ணணும்னு சொல்கிற விஷயத்தை ஏற்றுக்கிறார். என்னென்ன திருத்தம் பண்ணணும்னு பண்ணுறாங்கன்னு கேட்டால், இப்போ முதலாவது அவங்களுடைய முக்கியமான விஷயம், ஹமாஸ் கையில் ஆயுதம் இருக்கக்கூடாது. அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, நாங்கள் விட்டுட்டு இஸ்ரேலுக்கு வெளியே யுத்தம் நிறுத்திட்டு போவதாக இருந்தால் ஹமாஸ் இந்த ஆயுதங்களை வைத்து கொண்டு இருந்தால் நாளைக்கு எங்களுக்கு அச்சுறுத்தல், நாளைக்கு மறுபடியும் எங்கள் மேலே தாக்குதல் பண்ணுவாங்க, ஆயுதங்களை வந்து ஹமாஸு கைவிடணும் அப்படிங்கிற ஒரு சருத்து அதில் இருக்குது. அதில் என்ன செய்கிறாங்கன்னா, ஹமாஸு சில திருத்தங்களை அவங்க சொல்கிறாங்க. என்னன்னு கேட்டால், நாங்கள் ஆயுதங்களை கைவிட தயாராக இருக்கிறோம், ஆனால் அந்த ஆயுதங்களை வந்து பாலஸ்தீனுக்குன்னு ஒரு அரசை நீங்கள் உருவாக்கணும், அந்த அரசாங்கத்திட்ட கொடுப்போம். இந்த ஆயுதங்களை வந்து கைவிடுறோன்னா இஸ்ரேலியா கொடுப்போம். ஆயுதங்களை கைவிடுதல்னு சொல்லிட்டு எல்லா ஆயுதத்தையும் கொண்டு போய் இஸ்ரேலில் கொண்டு போய் ஒப்படைக்க மாட்டோம்.
america வில் ஒப்படைக்க மாட்டோம், பாலஸ்தீனுக்கு ஒரு அரசாங்கத்தை உண்டாக்குங்க, palestine மக்களை கொண்ட ஒரு ஆட்சியாளர்களை உருவாக்குறது தேர்தல் மூலமாக உண்டாக்குங்க, அல்லது நம்ம பேச்சுவார்த்தை நடத்தி இப்படி ஒரு குழுவை உண்டாக்குவோன்னு உண்டாக்குங்க, யாரை வேணா உண்டாக்குங்க.
ம்.
அது palestine மக்களுக்கான
இல்ல, தேர்தல் தேர்தலை நடத்தணுங்கிறத ஹமாஸ் ஏத்துக்குது. பாலஸ்தீன மக்கள்கிட்ட தேர்தல் நடத்தி நீங்க தேர்ந்தெடுங்கிறத ஹமாஸ் ஏத்துக்குது.
நடத்தி நடத்தி கொள்ளுங்கள், நாங்க பங்கெடுக்கலைன்னு சொல்லிட்டாங்க. நாங்க வரல, நாங்க நாங்க இல்லாத ஆள் அந்த அளவுக்கு இறங்கி வந்துட்டாங்க.
ஓ ஆ
ஆயுதங்களை நாங்கள் ஒப்படைக்கிறோம், ஆனால் எங்க ஒப்படைக்கணும்னு கேட்டா எங்க palestine அரசாங்கத்துல ஒப்படைப்போம் அப்படிங்கிற ஒரு கண்டிஷனை ஒன்று போடுறாங்க.
ம் ம்
ரெண்டாவது, அந்த ஆயுதங்களை ரெண்டா பிரிக்கிறாங்க. அதாவது கனரக ஆயுதங்கள், சுய பாதுகாப்புக்கு உள்ள சின்ன சின்ன ஆயுதங்கள். கனரக ஆயுதங்கள்ங்கிற ஒரு நாட்டை எதிர்த்து சண்டை போடுவதற்குரியது, பீரங்கி, மேற்கோவாட்டாங்கடிய ஏவுகணைகள், இதுகளெல்லாம் வந்து கனரக ஆயுதங்கள். இதெல்லாம் இருந்தால் ஒரு நாட்டை எதிர்த்து சண்டை போடுவாங்க. அந்த ஆயுதங்களை தான் நாங்கள் ஒப்படைப்போம். அதே நேரத்தில் பாலஸ்தீனுக்குள்ள பல குழுக்கள் இருக்கிறாங்க, எங்களை அழிக்கிறதுக்குன்னே சில குழுக்கள் இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் நிராயுத பாணியாக இருந்தால் எங்களை சுட்டு தள்ளிட்டு போயிடுவாங்க. அந்த பாதுகாப்புக்கு உள்ள துப்பாக்கி மாதிரியான ஆயுதங்கள், சுய பாதுகாப்புக்கொண்டு உள்ள அந்த குழுக்களிடமிருந்து எங்களை பாதுகாத்து கொள்ளக்கூடிய ஆயுதங்களை நாங்கள் கைவிட மாட்டோம். அதாவது அரசாங்கத்தை எதிர்த்து போராடக்கூடிய ஆயுதங்களைத்தான் நாங்கள் ஒப்படைப்போமே தவிர சுய பாதுகாப்புக்குள்ள சிறிய ரக ஆயுதங்களை வந்து கைவிட மாட்டோம்னு அவங்க சொல்றாங்க.
ம்.
அதை பத்தி
இல்ல, சுய சுய பாதுகாப்புனா அவங்களுக்குள்ளே சண்டை போட்டுக்குவாங்களா?
ஆமா, அங்க இருக்காங்களா, அப்பாஸ் இருக்கார்ல, மஹமூத் அப்பாஸ்.
இல்ல, america america ஆ இல்ல america வை தவிர்த்தும் எதிரிகள் இருக்காங்களா?
இல்ல மஹமூத் அப்பாஸ்
america israel ஐ தவிர்த்தும் ஹமாஸ்க்கு எதிரிகள் இருக்கிறாங்களா?
இல்ல, பாலஸ்தீனுக்குள்ள இவங்க வந்து gaza வில் இருக்கிறாங்க.
ம்
வெஸ்ட் பேங்க்ல வந்து ஹமா ஒரு மஹமூத் அப்பாஸ் தலைமையில ஒரு ஆட்சி இருக்கிறது.
ம்
அவங்க என்ன செய்யறாங்கன்னா ஒரு குழுவை உண்டாக்கி israel உக்கு ஆதரவாக பாலஸ்தீனியர்களை ஹமாஸை தாக்குறதுக்கு ஒரு குழு உண்டாக்கி வச்சிருக்கிறாங்க.
ம்
அவங்களுக்குள்ளேயும் சண்டை நடந்துகிட்டு இருக்கிறது.
ம் ம்.
பாலஸ்தீனர்களை பாலஸ்தீனர்களை தாக்கக்கூடிய அளவுல சில ஏற்பாடுகளை வந்து மஹமூத் அப்பாஸ்ங்கிற ஒரு தலைமையில உண்டாக்கி வச்சிருக்கிறாங்க.
ஓ
அப்ப அவங்க எங்களை அழிச்சிட்டு போறதுக்கா?
ஆ ஆ ஆ.
லோக்கல் குழுவுல வந்து எங்களை வந்து அழிச்சிடக்கூடாது என்பதற்காக வேண்டி எங்களை பாதுகாத்து கொள்ளக்கூடிய சிறு ரக ஆயுதங்களை நாங்கள் கைவிட மாட்டோம்.
ம் ம்
ஒன்று. ரெண்டாவது, நீங்க உங்கள்கிட்ட ஒப்படைக்க மாட்டோம் ஆயுதத்தை.
ம்
ஆயுதத்தை கீழே வைக்கிறது வந்து israel ட்ட ஒப்படைச்சோம்னா எங்களை நாங்கள் அழித்துக் கொள்வதற்கு சமம்னு சொல்லி அதை உறுதியா நிற்கிறாங்க. அதை trump அரசாங்கம் வந்து trump வந்து ஏற்றுக்கிட்டாரு. சரி அப்படியே செய்வோங்கிறது அது பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்குது.
ம் ம்
அநேகமாக திங்கக்கிழமை கையெழுத்து ஆயிரும், அதுக்கு இணங்கி வர்றாங்க. அது ஒரு விஷயம்.
ம்
ரெண்டாவது விஷயம் என்னன்னு கேட்டால், நாங்கள் கைதிகளை விடுதலை செஞ்ச உடனே வந்து கைதிகள்னா மொத்தம் நாற்பத்தெட்டு பேர் தான் அவங்கள்ட்ட இருக்கிறாங்க.
அந்த ஹமாஸ் பிடியில வந்து அந்த பிடித்துக்கிட்டு போனாங்கல்ல, அந்த கைதிகள்ல வந்து நாற்பத்தி எட்டு பேர்ல இருபத்தெட்டு பேரு இஸ்ரேலுடைய தாக்குதல்னாலே செத்து போயிட்டாங்க.
ம் ம் ம்.
israel குண்டு போடுறான்ல அந்த ஹமாஸுக்கு போய், அதுலயே இந்த இஸ்ரேலுக்காரனே செத்து இருக்கிறான்.
ம்.
பணைய கைதிகள் இருபத்தெட்டு பேர்,
பிணை பிணை கைதியா, பயண கைதியெல்லாம் இருந்தவங்க.
இருபது இருபது தான் உசுரோட இருக்கிறாங்க. அவங்க சொ இருபது பேர் உயிரோட இருக்கிறாங்க, இருபத்தி எட்டு பேர் நீ போட்ட குண்டுல செத்து போயிட்டாங்க. அவங்க பாடியையும் இந்த இருபது பேரையும் ஒப்படைக்கிறோம், இருபது பேரை உசுரோடவும் இருபத்தெட்டு பேர் பாடியும் ஒப்படைக்கிறோம்னு சொல்லணுதை ஒத்துக்கிட்டாங்க.
ம்
அவங்களும் ஏற்றுக்கொண்டு சரி ஓகே அப்படி ஒப்படைச்சிருங்கன்ட்டாங்க. அப்படி ஒப்படை அந்த விஷயம் ரெண்டு பேருக்கு உறு உறுதியாகிவிட்டது. பேச்சுவார்த்தையில வந்து அது கிளியராக தெளிவாயிடுச்சு. அதே மாதிரி அவங்க வந்து இப்போ israel என்ன செய்யணும்னு கேட்டால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது palestine ஆட்களை கைதியாக பிடிச்சி வச்சுக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒரு ரெண்டாயிரம் பேர் அளவுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது பேர்.
ம் ம்
நீங்கள் அவங்கள விடுதலை செய்யணும். நாங்கள் வந்து இந்த இருபத்தெட்டு பேரை விடுதலை செய்கிற மாதிரி நீங்கள் எங்களுடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது palestine மக்களையும் israel சிறையில் வந்து நீங்கள் வச்சிருக்கிறீங்க. அது எந்த குற்றத்துக்கு கைது செய்யப்பட்டாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அவங்களெல்லாம் நீங்கள் விடுவித்திரணும். இதையும் என்ன செஞ்சிட்டாருன்னா netannyahu ஒத்துக்கிட்டாரு, இவங்களும் ஹமாஸ்லையும் ஒத்துக்கிட்டாங்க. இந்த விஷயம் வந்து உடன்படிக்கை ஏற்பட்ட மாதிரி தான் வாயளவில் நெஞ்சிட்டாங்க, இதுக்கு ஓகேன்னு சொல்லிட்டாங்க. ரெண்டு விஷயம். மூணாவது, இந்த கைதிகள் விடுவிச்ச உடனே நாலு கட்டமாக என்ன செய்வாங்கன்னு கேட்டால் israel படை வந்து நாலு பார்டர் பிரிக்கிறாங்க. முதல் தடவை இந்த பார்டருக்கு வர்றது, ஒரு ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தள்ளி போயிடுறது. அடுத்து ஒரு சில நாட்களுக்கு பிறகு பத்து கிலோமீட்டர் தள்ளுறது, அடுத்து சிலது பதினஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும் தள்ளி போகிறது, அடுத்து இதை இருபது கிலோமீட்டர் உதாரணத்துக்காக வேண்டி இப்போ நாலு கோடு போட்டிருக்கிறாங்க. ஒவ்வொரு கோடு கூட நீங்கள் நவண்டுட்டு போயிடணும். gaza வுக்கு gaza வில் இருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தள்ளி உங்கள் இராணுவத்தை நிப்பாட்டணும். gaza வுக்கு எந்த தொடர்பும் இருக்கக்கூடாது. அதுக்கு பிறகு இன்னொரு அஞ்சு கிலோமீட்டர் தள்ளி என்ன செய்யணும், இன்னும் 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 கொஞ்சம் நாளைக்கு பிறகு, நாலு நாள் பேசிட்டு இருக்கிறாங்க எத்தனை நாளைக்கு பிறகுங்கிறது. அதன்படி ஒரு நாலாவது கட்டத்தில் என்ன செய்வாங்கன்றா israel வந்து சுத்தமாக இஸ்ரேலுக்குள்ளே போயிடுவாங்க. பாலஸ்தீனுக்கு சொந்தமான பகுதிக்குள்ளே அவங்க இருக்க மாட்டாங்க.
ம்
அப்படி இருப்பார்களேயானால் அப்ப இந்த இந்த மக்கள் யாரின் கீழே இருப்பாங்க அப்படின்னு கேட்டா அதுக்கு வந்து அரபு நாடுகளுடைய சர்வதேச படைன்னு ஒன்றை நியமிக்கிறாங்க. அதாவது சவுதியிலேருந்து கொஞ்சம் இராணுவம், பஹ்ரைன்லேருந்து கொஞ்சம் பேர், ஜோர்டான்லேருந்து கொஞ்சம் பேர், எகிப்துலேருந்து கொஞ்சம் பேர், துருக்கிலேருந்து கொஞ்சம் பேருன்னு சொல்லி பல நாடுகள்கிட்ட உள்ள இராணுவத்தை கொண்டு வந்து அங்கே நிப்பாட்டுறாங்க.
ம் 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 ம்.
இப்போ அந்த ரா அந்த இராணுவ
இல்ல அந்த நாடுகள்லாம் இல்ல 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 அந்த நாடுகள் ஏற்கனவே america சொல்படி கேட்கிற நாடுகள் தானே சார். அவங்க கிட்ட நீங்க நடுநிலையை எப்படி எதிர்பார்க்க முடியும்?
ஆமா
அது பேருக்கு தானே முஸ்லீம் நாடு. அவன் அமெரிக்காக்காரன் சொன்னது தானே கேட்டு நடக்கிறான்.
ம்
அவன் சவுதி அரேபியால இருந்து எல்லாருமே, கத்தார் மட்டும்தான் கொஞ்சம் மத்தியஸ்தம் பண்ணக்கூடிய இடத்துல இருக்கு, ஈரான் மட்டும்தான் america israel எதிர்ப்புல இருக்கு. இப்ப இந்த நாடுகளை நீங்க வந்து கண்காணிக்கிற இடத்துலயும் ஒரு மத்தியஸ்தம் பண்ணக்கூடிய இடத்துலயும் கரெக்டா ஹமாஸ்காரன் இருக்கிறானா, இஸ்ரேல்காரன் இருக்கானான்னு கண்காணிக்கிற இடத்துல நடுநிலையா வச்சீங்கன்னா, இவன் இதுவரையும் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவா செயல்பட்டதா வரலாறே கிடையாது.
ம்
அந்த அரபு நாடுகள் எதுவுமே எல்லாம் அமெரிக்காக்காரன் சொல்றபடி அவனுடைய போர் தளத்தையும் விமான தளத்தையும் தானே வச்சுக்கிட்டு இருந்தான்.
ஆமாம்.
இப்ப இவனை வேவு பார்க்குற இடத்துல, இவனை கண்காணிக்கிற இடத்துல இவனை வச்சீங்கன்னா அது மறைமுகமான israel america ஆதரவா தானே சார் இருக்கும்
ஆமா. அப்படிங்கிறது தான் வெளிப்படையான பார்வை அதுதான். ஆனா அதுக்கு என்ன செய்யறாங்கன்னா, ஹமாஸ் வந்து அவங்க ஒரு கண்டிஷனோட இதை ஒத்துக்கிறாங்க.
ம். ஆ.
என்ன கண்டிஷன் கேட்டா, இந்த இராணுவம் என்பது சுய அதிகாரம் படைத்த இராணுவம் கிடையாது.
ம்.
நம்ம palestine அரசாங்கம்னு ஒண்ணு உண்டாக்குறீங்கல்ல, அவங்க கீழே செயல்படுவாங்க.
ம். ம். ஆ ஆ ஆ.
அவங்களுக்கு இராணுவம்னு ஒண்ணு இல்லாம இருக்கு.
ஓகே ஓகே ஓகே. ஆ ஆ ஆ ஆ.
அவங்க தான் முடிவு செய்யறவங்களா இருப்பாங்க. இவங்க வந்து அவங்களுக்கு வந்து உதவி செய்யக்கூடிய கட்டளை கட்டுப்படக்கூடியவங்களா இருப்பாங்களே தவிர முடிவெடுக்கிற அதிகாரத்தில் இருக்க மாட்டாங்க.
ம் ம் ம்.
அந்த palestine கவர்மெண்ட் என்ன செய்யும் என்ன செய்யணும்னா, கவர்மெண்ட் சொல்லும், அங்க போய் நில்லு, இங்க போய் நில்லு, இங்க போய் பாதுகாப்பு கொடு அப்படிங்கிற மாதிரி அந்த palestine அரசாங்கம் சொல்லும் பொழுது இவங்க இருக்கணும், அப்படித்தான் ஒத்துக்கிறோம்னு சொல்லிட்டாங்க.
ஓகே ஓகே.
நீங்க சொல்ற இந்த சந்தேகத்தை அவங்களே கிளப்பி அதுக்கு அவனே இருந்துட்டு போயிடலாமே, இவங்களே கொண்டு வைக்கணும் அப்படின்றத அவங்களே அவங்களே கிளப்பி என்ன செஞ்சாங்க,
ம். ஆமா. ஐயே அவன் இல்ல, அதாவது அவனுக்கு இவனுக்கு என்ன வித்தியாசம்? அவன் முஸ்லீம் இல்ல, இவன் முஸ்லீம்.
வித்தியாசம் ஒண்ணும் கிடையாது. ஆமா, ஆமா,
இவன் முஸ்லீம்ங்கிற ஒரே காரணத்தை தவிர்த்து இவன் முஸ்லீம்களுக்கோ இந்த அரபு நாடுகளுக்கோ ஒண்ணுமே இவன் செஞ்சது இல்லையே.
வேற ஒரு வித்தியாசமே இல்லை. ம்.
பேரளவுல முஸ்லீமா இருக்கிறான்.
ஒரு வித்தியாசம். ஆமா,
பாஜக முஸ்லீம் இருக்கிற மாதிரி தானே கணக்கு இது.
கரெக்ட் தான். அது அதை அது அவங்களே சொல்லிட்டாங்க.
ஆ ஆ ஆ.
அதனால palestine அரசாங்கத்துக்கு கீழே தான் அவங்க இருப்பாங்க. palestine அரசாங்கத்துக்கு இந்த இராணுவத்தை உண்டாக்கணும், இனிமே தான் உண்டாக்கணும்.
ம்.
அவங்க ஒரு அரசாங்கத்தை உண்டாக்கின பிறகு இராணுவத்தை ஆள் சேர்த்து உண்டாக்கி தயாரிப்பதற்கு டைம் எடுக்கும்.
ஆ ஆ. ம்
அது வரைக்கும் நாட்டை பாதுகாக்கிறதுக்கு இராணுவம்னு ஒண்ணு வேணும்ல.
ம்
அப்போ அவங்களுடைய கண்ட்ரோல்ல அந்த இராணுவம் இருக்கும்னு தான் முழு ஒப்பந்தம்.
ம்
அதனாலதான் ஒத்துக்கிட்டாங்க இவங்க.
ம் ம்.
இந்த பாலஸ்தீன்ல ஹமாஸையும் ஒத்துக்கிட்டாங்கன்னு கேட்டா, அவங்க சுய அதிகாரம் படைத்தவர்களா இருக்க மாட்டாங்க, அமைகிற palestine அரசாங்கத்தினுடைய சோல்ஜர்களாகவும் இருப்பாங்க, அதனுடைய சிப்பாய்களாக இருப்பாங்கங்கிறது ஒரு அந்த ஒப்பந்தமும் கிளியர்.
ஓ.
அதை ஒத்துக்கிட்டாங்க. அது ஒரு விஷயமாயிடுச்சு.
ஆ.
அதுக்கடுத்து என்னன்னு கேட்டா, அந்த ரஃபா பார்டர்ல வந்து ரஃபாண்டா எகிப்து பகுதியில் உள்ள பார்டர், அந்த பார்டர் வழியாகத்தான் இவங்களுக்கு gaza வுக்கு உணவுலாம் வர வேண்டி இருக்கிறது.
ம்.
அந்த உணவு வருவதையெல்லாம் அவன் நின்று தடுத்துக்கிட்டு இருக்கிறான். அப்போ அந்த gaza பா அந்த ரஃபா பார்டரை கம்ப்ளீட்டாக திறந்துடணும். திறந்துட்டு இந்த சர்வதேச இராணுவத்தின் பார்வையில் இருப்பாங்க. அவங்க உணவுகள் வருவதற்கு ஃப்ரீயாக விட்டுறணும், என்ன வேணாலும் கொண்டு வரலாம்.
ஆ.
பயங்கர ஆயுதங்கள் வருதா அது வருதான்னு மட்டும் சோதிப்பாங்க. அந்த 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 லாரியில வந்து வேற மாதிரி கொண்டு வந்துடக்கூடாதுல்ல.
ம்
அதை தவிர உணவுகள் வருவதற்கு எந்த ஒரு கெடுபிடியும் இருக்கக்கூடாது. எத்தனை டன் பண்ணாலும் அவங்க கொண்டு வந்தாலும் அதை வந்து தடுக்கக்கூடாதுங்கிற ஒப்பந்தம் இருக்குது. அதை ரெண்டு பேரும் ஒத்துக்கிட்டாங்க. netannyahu ஒத்துக்கிட்டாரு, ஹமாஸும் ஒத்துக்கிட்டாங்க.
ம்
அப்போ இந்த அந்த palestine அரசாங்கம் அமைகிற ஒரு விஷயமும் அது எப்படி அமையணும் என்கிற ஒரு விஷயம் மட்டும்தான் பேச்சுவார்த்தை நடந்துகிட்டே இருக்குது.
ம் ம்.
அதில் முன்னேற்றமாக இருக்குது. அது திங்கட்கிழமை கையெழுத்தாகும்னு சொல்கிறாங்க.
திங்கக்கிழமை போர் இன்னும் நிறுத்தப்படலை, கொள்கை அளவில் ஒத்துக்கிட்டாங்களே தவிர திங்கக்கிழமை சைன் பண்ணவொன்னே தான் நிப்பாட்டப்படும். இன்னைக்கு போர் நிறுத்தம்னு அறிவித்த பிறகு கூட சின்ன சின்ன தாக்குதல் நடக்கிறாங்க. நாலு பேர் பத்து பேர்னு சாவுறாங்க. இரநூறு பேர் நூறு பேர்னு செத்ததுக்கு பதிலாக சின்ன அந்த கமாண்டர் எடுக்கிற முடிவு ஒட்டுமொத்தமா இல்லாம அந்த பகுதியில் நிற்பான்ல அவன் ஏதாவது ஆனால் ஏற்றுக்கிட்டா அவன் அடிச்சு விடுறது, அந்த மாதிரியான அடிப்படையில கொஞ்சம் பேர் சா தாக்கப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க இன்னைக்கு வரைக்கும். ஆனால் அது திங்களோட நின்று போயிடும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து ட்ரம்ப்பும் சொல்லிட்டாரு, netannyahu வும் சொல்லிட்டாரு. அந்த ஹமாஸுடைய தலைவர் ஹலீல் ஹையா அவரும் ஒரு வீடியோ போட்டு இது வந்து முழு போர் நிறுத்தம், இது இது இடைக்கால போர் நிறுத்தம் கிடையாது, முழுமையான போர் நிறுத்தமாகும் என்று அவர் அந்த palestine மக்களை காப்பாற்றுவதற்காக நாங்கள் சிலதை விட்டு கொடுத்தும் இருக்கிறோம். ஆனாலும் வந்து நாங்கள் வந்து palestine மக்கள் பாலஸ்தீனத்துக்கு என்பதை விட்டு கொடுக்கவே இல்லை. palestine நாடு palestine மக்களுக்கு தான் என்பதில் கடுகளும் நாங்கள் சமரசம் பண்ணவில்லை. எங்களுக்கு உரிய சில விஷயங்களில் நாங்கள் வந்து கொஞ்சம் விடுதல் விட்டு கொடுத்து நாங்கள் முடிவு வந்திருக்கிறோம்னு அவங்க அறிவிச்சிருக்கிறாங்க. இது ஒப்பந்தம் இருக்கு. திங்கக்கிழமைக்கு தான் ஃபினிஷ் ஆகுது. திங்கக்கிழமைக்கு தான் எல்லாருமா america america trump சொல்லியிருக்காரு, அன்னைக்கு நானும் வருவேன்னு இருக்கிறார். போறா என்ன தெரியல, அந்த கையெழுத்து போடும்போது நானும் எகிப்துல இருப்பேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. அப்ப திங்கக்கிழமை இவரும் எகிப்துக்கு போனார்னு சொன்னா இவர் சைன் பண்ணுவாரு, netannyahu சைன் பண்ணுவாரு. அந்த மூன்று நாடுகளும் துருக்கி, ஜோர்டா, துருக்கி, கத்தாறு, எகிப்து, இந்த மூன்று நாடுகளும் சைன் பண்ணுவாங்க. ஹமாஸ் சார்பான பிரதிநிதிகளும் சைன் பண்ணுவாங்க. அது பண்ணினவுடனே இப்போ நான் சொன்னதெல்லாம் அமலுக்கு வந்துடும், எல்லாமே எல்லாம் ஃபினிஷ் ஆகி போயிடும். இனிமேல் அந்த மக்கள் மீது எந்த தாக்குதலும் இருக்காது. ஆனாலும் இந்த கொள்கை அளவில் ஒத்துக்கிட்ட உடனேயே வெளியேற்றப்பட்ட ஆட்கள்லாம் gaza உனக்கு வந்துகிட்டு இருக்கிறாங்க. போய் அங்கங்கே தஞ்சம் புகுந்துருக்காங்கல்ல, அங்கங்கே குடிசையில கூடாரத்துல அங்கே திறந்த வெளியில கிடந்தவங்கெல்லாம் இனிமேல் சண்டை நடக்காதுன்னு சொல்லி திரும்ப ஆரம்பிக்கிறாங்க, கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க, சந்தோஷமா இருக்கிறாங்க. அந்த அந்த காட்சிகள்லாம் வீடியோக்களில் காட்டுறாங்க. அந்த மக்கள் எவ்வளோ கொண்டாட்ட மனநிலை இருக்கிறாங்கலாம் காட்டுறாங்க. நின்றுச்சுன்னே அவங்க நினைக்கிறாங்க. ஆனா உண்மையில சின்ன சின்ன தாக்குதல் இருக்குது. அது முழுசா நிக்க போறது எப்ப நிற்கும் கேட்டா மண்டே திங்கக்கிழமை நின்று போயிடும். நின்று போயிரும் என்பதை மூணு பேருமே சொல்றாங்க. netannyahu சொல்றாரு, trump சொல்றாங்க, அவரு ஹமாஸுடைய தலைவருமே சொல்கிறார். அந்த வகையில இந்த போர் நிறுத்தம் ஏற்பட்டு போச்சு. இதுல வந்து இந்த போர் நிறுத்தத்தினுடைய விளைவு என்ன, யாருக்கு வெற்றி தோல்வின்னு சொன்னா, எந்த ஒரு போர்லையுமே தோத்தவனா தோத்தன்னு ஒத்துக்கிற மாட்டான். எந்த ஒரு போரா இருந்தாலும் ரெண்டு பேரும் ஜெயிச்சோமாங்க, அவன் நான் தான் ஜெயிச்சேமா, இவன் நான் தான் ஜெயிச்சேமா, அப்படிதான் சொல்லணும். அது அது போருடைய ஒரு நெறியில வச்சிருக்கிறாங்க, ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு கொள்கை மாதிரி வச்சிருக்கிறாங்க. ஆனால் நம்ம வெளிப்பார்வையில் பார்த்தோம்னு சொன்னா இதுல வந்து முழுக்க முழுக்க america வும் israel உம் தோத்துருக்குறாங்க. ஏன்னு கேட்டால் அந்த போர் நிறுத்தத்துக்கு ஏன் அவங்க ஒத்துக்கிட்டாங்க என்று கேட்டால், அவங்க வந்து இந்த ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி போரை இந்த ப இந்த கடத்திட்டு வந்தாங்கல்ல, அன்னைக்கு ஆரம்பித்த போரில் என்ன சொன்னாங்க என்று கேட்டால், ரெண்டு நோக்கத்துக்கு நாங்கள் அந்த போர் செய்கிறோம்.
ஒன்று வந்து பணைய கைதிகள் அத்தனை பேரையும் உள்ள பூந்து எங்க ஒளிச்சு வச்சுக்கிறானோ அவங்கெல்லாம் உசுரோட மீட்டிக்கிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி தான் netannyahu அறிவிச்சார்.
ம். ம். ம்.
ஒன்று. ரெண்டாவது, இந்த ஹமாஸுங்கிறத கம்ப்ளீட்டா இல்லாம அழிச்சிருவோம்.
ம், ம்.
அந்த ரெண்டு இந்த ரெண்டு நோக்கத்துக்கு தான் நாங்கள் படையெடுக்கிறோம்னு சொன்னார். எங்க ஒரு முனிசிபாலிட்டி அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு ஏரியாவில், gaza ங்கிறது ஒரு முனிசிபாலிட்டி அளவுக்குள்ள ஒரு ஏரியா தான்.
ம். ம். <laughs>
அதை போய் ஒழிக்கிறதுக்காக உலக வல்லரசுகள் ரெண்டும் சேர்ந்து என்ன செய்யறாங்க, இப்படி ஒரு படையை இறக்குறாங்க. படை தரப்படை இறக்குறாங்க. மேல இந்த குண்டுகளை வந்து அந்த ஹிரோசிமாவில் போட்டது மாதிரியான பல மடங்கு குண்டுகள் வந்து இங்கே போடப்பட்டிருக்கு இந்த சின்ன பிரதேசத்துல.
ம்.
இப்படி மக்கள்லாம் அழிச்சிருக்கிறாங்க.
ம், ம்.
அழிச்சதுக்கு பிறகு இவன் எதை சொன்னானோ அந்த ரெண்டை செஞ்சானா? அதாவது ஒரு பணைய கைதியாவது எங்க இருக்கவங்க கண்டுபிடிச்சானா? பணைய கைதிகள் வந்து இந்தந்த இடத்துல வச்சிருக்கிறாங்கன்னு முதல்ல கண்டுபிடிக்கவா செஞ்சானா?
ம்.
கண்டுபிடிக்க கூட இல்லை. ஒரு பணைய கைதியை மீட்கல. இவங்களா ஒரு இடைக்கால ஒப்பந்தம் வரும்போது இவங்களா விடுவிச்சாங்க ஹமாஸா. ஏற்கனவே ஒரு சீஸ்ஃபயர் வந்துச்சு இல்லையா தற்காலிகமா.
ம்.
அந்த இடைக்கால போர் நிறுத்த நேரத்தில் என்ன செஞ்சாங்கன்னா ஹமாஸா விடுதலை செஞ்சாங்களே தவிர ஒப்பந்தத்தின் மூலமாக.
ஆ.
நீங்க உங்க படையை அனுப்பி, உங்க உளவுத்துறையை அனுப்பி, உங்க நவீன ராடார் சிஸ்டத்தை எல்லாம் பயன்படுத்தி அவன் எங்க இருக்கான்னு உங்களுக்கு கண்டுபிடிக்க முடிஞ்சா? போர்க்கைதி, அந்த பிடிக்கப்பட்ட கைதி எங்க இருக்கானே உங்களுக்கு கண்டுபிடிக்க முடியல. கண்டுபிடிச்சாதானே மீட்கிற விஷயம் வரும். அப்ப கண்டுபிடிக்க முடியலைங்கிற வகையில் அவனா தான் இப்ப இப்போ விட போறான்.
ம், ம்.
இப்போ நாற்பத்தெட்டு பேர் அவனா தான் கொடுக்க போறானா தவிர நீங்க கண்டுபிடிக்கல. அப்ப ஒரு ஆளை கண்டுபிடிக்க முடியலன்னா எவ்வளவு தோல்வி.
ம்.
அதுக்கு தானே இவ்வளவு பலத்தை நீங்க பயன்படுத்தினீங்க.
ம்.
ரெண்டாவது, ஹமாஸை அழிச்சிருவோம். நீங்க ஹமாஸ் வந்து பத்து சதவீதம் தான் பலத்தை இழந்திருக்குன்னு சொல்லி israel உடைய இராணுவ தளபதி சொல்றாரு. பொதுமக்களை தான் நீங்க அதிகமாக சாவடிச்சிருக்கீங்களே தவிர ஹமாஸுடைய பலத்தை பொறுத்த வரைக்கும் பத்து சதவீதம் அளவுக்கு தான் உங்களுக்கு இழப்பு ஏற்பட்டிருக்குது.
ம், ம்.
அதை வந்து புதிய புதிய நபர்களை கொண்டு நிரப்பி கொண்டிருக்கிறார்கள். அதனால் நம்மளை வெல்வது கடினம், இன்னும் எத்தனை வருஷம் ஆனாலும் அவங்களை ஜெயிக்க முடியாதுங்கிறாரு israel உடைய இராணுவ தளபதி சொல்றார். அப்ப அந்த ஹமாஸை ஒழிப்போங்கிற விஷயத்துலையும் netannyahu என்ன செஞ்சிட்டாருன்னு கேட்டா, america வுல ஒரு பேட்டி கொடுக்கும் பொழுது, ஒரு ஒரு செய்தி ஊடகத்துக்கு பேட்டி கொடுக்கும் பொழுது, ஹமாஸை நாங்கள் ஒழிக்க முடியாவிட்டாலும் அவங்களுடைய பலத்தை சிதைத்திருக்கிறோம் அப்படிங்கிறார். அப்ப ஒழிக்கிறேன்னு தான் உள்ள போனாரு. பலத்தை சிதைச்சிருக்கோம்னா சில தலைவர்களை கொண்டிருக்கிறாங்கல்ல, அதை வச்சு யஹ்யா சின்வாரு, இஸ்மாயில் ஹனியா அவரையெல்லாம் கொன்றதை வச்சுட்டு என்ன செய்யறாங்கன்னா பலத்தை சிதைச்சிருக்கோங்கிறீங்க.
ம், ம். ஆமா, ஆமா.
பலத்தை சிதைச்சது மாதிரி அவனும் தான் சிதைச்சிருக்கிறான் உங்க பலத்தை. பலத்தை சிதைக்கிறது அல்ல டாபிக். போர்ன்னு சொன்னா அங்கிட்டு இழப்பு அங்கிட்டு இழப்பு ஏற்படத்தான் செய்யும்.
ம், ம்.
நீங்க அவனுக்கு சில பலத்தை சிதைச்சிங்கன்னு சொன்னா அவன் உங்க பலத்தை எத்தனை தலைவர்கள் காலி பண்ணியிருக்கிறான், எத்தனை மெர்க்கவ டாங்குகளை அழிச்சிருக்கிறான், எத்தனை ஸ்னைப்பருக்கு நேருக்கு நேரம் கிட்ட நின்று தாக்கி எத்தனை பேரை காலி பண்ணியிருக்கிறான், அவனும் தான் குறைச்சிருக்கிறான்.
ம், ம்.
எந்த அளவுக்கு குறைச்சிருக்கிறான்னு கேட்டா இன்னைக்கு போரிடுவதற்கு ஆள் கையில் israel ல மாட்டேங்கிறாங்க.
ம், ம்.
ரிசர்வ் படைகள்னு ஒன்று வச்சிருப்பாங்க israel ல. ரிசர்வ் படைகள்னா அந்த நாட்டில் எல்லாரும் இராணுவ பயிற்சி எடுக்கணும், போர்னு வந்தால் கலந்துக்கிறணும்.
ம்.
நீங்கள் வந்து பள்ளிக்கூட வாத்தியாராக இருப்பீங்க, ஆனால் இராணுவ பயிற்சி எடுத்திருப்பீங்க. போர்னு சொன்னால் உடனே விட்டுட்டு போயிடணும். நீங்கள் டாக்டராக இருப்பீங்க, இராணுவ பயிற்சி எடுத்திருப்பீங்க, போருக்கு வாடானா போயிடணும்னு சட்டம் இருக்குது. அந்த சட்டத்துக்கு கட்டுப்பட்டு ரிசர்வ் படையில் உள்ளவர்கள் யாரும் மாட்டேங்கிறான். gaza வுக்கு நாங்கள் வரமாட்டோம், அந்த போர் நாங்கள் போகிறதுக்கு சாவுறதுக்கு தயாராக இல்லைங்கிறான். அப்போ ஏற்கனவே முறைப்படுத்தப்பட்ட இராணுவம் மட்டும்தான் இப்போ இருக்கிறது. அந்த இராணுவத்தில் இன்னும் அறுபதாயிரம் பேர் இருந்தால் தான் தொடர்ந்து போர் நடத்த முடிவு நிலையில் இருக்கிறது.
ம்
அறுபதாயிரம் பேர் இல்லை, சேர்க்க முடியலை. வெளிநாட்டில் உள்ளவங்களுக்கெல்லாம் netannyahu அழைப்பு கொடுக்குறாரு, israel ல இருந்து நீங்கள் போனவர்கள்லாம் திரும்பி வாங்க, இராணுவத்துக்கு ஆள் தேவைப்படுது, நல்ல கை நிறைய சம்பளம் தர்றோம் அப்படின்லாம் கூப்பிடுறாரு. இருக்கிறவங்களாம் ஓடிக்கிட்டே இருக்கான், ஒருத்தன் வரமாட்டேங்கிறான். அப்போ அதனால தான் அவங்க இப்போ இந்த ஒப்பந்தத்துக்கு வந்தது காரணமே, இனி நமக்கு வண்டி இழுக்காதுன்னு புரிஞ்சுக்கிட்டாங்க.
ம் ம்
அது வேற ஒன்று இறக்கப்பட்டோ அல்லது இந்த சமாதானத்துக்குன்னு அவங்க செய்யவே இல்லை.
ம்
அழிக்க இயலும்னு அழிச்சு தான் முடிப்பாங்க, வழி இல்லாம
வேற வழி இல்லை, வேற வழி இல்லை. ஹமாஸ் ஜெயிச்சிட்டான், ஹமாஸ் ஜெயிச்சிட்டாங்க.
வழி
அதை ஒரு மாதிரி வாக்குமூலம் கொடுத்துட்டாங்க israel ஏ.
அதான் உண்மை. அந்த அவங்க தான் ஜெயிச்சு கண்டிப்பா இவங்க தான் ஜெயிச்சிருக்கிறாங்க. அது ஹமாஸ் சொல்லிட்டாரு, நீங்க இந்த ஒப்பந்தத்துக்கு நீங்க மறுத்தீங்கன்னு சொன்னா உன்னை இருபது வருஷத்துக்கு எங்களுக்கு போரிட முடியும்னு அவர் சொல்றாரு.
அதான் அதான் அதான்.
இருபது வருஷத்துக்கு போரிடக்கூடிய ஆள் பலமும் ஆயுத பலமும் எங்கள்கிட்ட இருக்குது அப்படிங்கிற அளவுக்கு அவங்க உறுதியா நிக்கிறாங்க.
ம்
அதனால இந்த சண்டை முடிஞ்சு போய் முடிஞ்சு போயிருச்சு.
ம்
அடுத்து என்ன நடக்கும்னு கேட்டா, இப்ப தற்காலிகமா ஒரு palestine அமைச்சிட்டாங்கல்ல, இப்ப என்ன ஆகும்னா சர்வதேச நாடுகள்லாம் அதை ஒரு அது இராணுவம் கொண்ட ஒரு தனி நாடாக எல்லாரும் அங்கீகரிங்க, ஐநாவுல தீர்மானத்தை கொண்டு பாதுகாப்பு சபையில கொண்டு வாங்கன்னும் போது america கூட வீட்டோவை பயன்படுத்தாம, ஏன்னா ஹமாஸ் இல்லாட்டி போதும்ன்ற அளவுக்கு america நினைக்குது.
ம் ம்
ஹமாஸ் இல்லாத ஒரு நாடு உண்டானா போதும், ஹமாஸ் வந்து நம்ம இருக்கணும்னு அவசியம் கிடையாது, palestine பாலஸ்தீனர்களுக்குன்னு வந்தா போதுங்கிறாங்க அவங்க.
ம் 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 ம்
palestine பாலஸ்தீனர்களுக்கு தான், எங்களுக்கு இருக்கணும்னு அவசியம் கிடையாதுங்கிறதை அவங்க தெளிவாக இருக்கிறதுனால அதை பாலஸ்தீனை வந்து பாதுகாப்பு சபையில் அங்கீகரிப்பாங்க.
ம்.
அது ஒரு தனி நாடாக ஆகிவிடும், israel உக்கு சம்பந்தம் இல்லாமல் போயிடும். அப்போ அது அது தனியான இறையாண்மை உள்ளதாக மாறி போச்சுன்னு சொன்னால் அந்த மக்கள் இத்தனை வருஷம் அனுபவித்து வந்த எல்லா கொடுமைகளுக்கும் முடிவு நோக்கி வந்துடும். இந்த போர் நிறுத்தத்துக்கு பிறகு ஒரு முன்னேற்றம் தான் இருக்கிறது.
இப்போ பால பாலஸ்தீனம் தனி நாடாயிருமா? பாலஸ்தீனம் தனி நாடாயிருமா? ஹமாஸ் தலையீடு இல்லாம? ஆ ஆ ஆ
இப்ப இதே இதே வந்து தனிநாடுடைய அர்த்தத்திலான வருது. என்னன்னு கேட்டா, israel இராணுவத்தை வெளியேற்றி போயிடுறான்.
அதான் ஆ
அப்ப palestine கையில இந்த நாடுகளுடைய இராணுவத்தை வச்சுக்கிட்டு இவங்க நிர்வாகம் பண்றாங்கன்றாலேயே அவன் கையில இருந்து எடுத்தாச்சு இல்லை.
ம்
இப்ப israel வந்து என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, ஐநா சபையில கடைசியா பேசுனாங்கல்ல, ஒரு கூட்டம் கூட்டாங்கல்ல, அந்த ஐநா சபையில வந்து இவர் பேசுறாரு, எல்லா நாடும் புறக்கணிச்சுட்டாங்க.
அதான் அதான். ம் ம் ம்
அதுல என்ன சொன்னார் netannyahu, palestine பேச்சே israel மட்டும்தான், அது பாலஸ்தீனே கிடையாதுந்தார்.
ம் ம்
அந்த palestine மக்கள் இருக்கிற இடத்தையெல்லாம் வெளியேற்றி அதுல எங்க மக்களை குடியேற்றி அது மொத்தத்தையும் israel ஆக்குவோண்டாரு. அதை பேசவே முடியாதுன்றார் யாரு, netannyahu.
ம்
இப்ப வந்து வெளியேற்றுறாரு, இராணுவத்தை பின்வாங்குறாங்க. நாங்க எங்க நாடு ஆக்கிக்கிறோம்னு சொன்னவர்கள் வந்து நாங்க பின்வாங்கி கொள்றோம், எங்க எல்லைக்கே நாங்க போயிடுறோம், அந்த பக்கமே நாங்க வரமாட்டோம்னு சொல்ற அளவுக்கு சொல்றாங்கன்னு சொன்னா, அப்ப வந்து அவங்க palestine கிடையாதுன்னு சொன்னவங்களே palestine இருக்குன்னு வந்துருச்சா இல்லையா?
சொல்ல வந்துச்சு. இது இரு நாடு பிரச்சனை வரும்போது வீட்டோ பயன்படுத்துனுச்சு america.
ஆமா, ஆமா.
அந்த america இப்ப என்ன செய்யுது? israel வெளியே போன்றது, நீ அவன் இடத்த பிடிக்க நினைக்காத, அது அவனுக்குரிய இடம் தான் சொல்லி இப்ப trump சொல்றாரு.
ம், ம். ம்.
அந்த இடத்தை பிடிக்க நினைக்க கூடாது, கடுமையான முறையில் எச்சரிக்கை பண்ணி israel உக்கு, அந்த gaza வுடைய பகுதியோ வெஸ்ட் பேங்கையோ ஜெருசலம் பகுதிகளையோ நீங்க கைப்பற்ற நினைக்க கூடாது, உங்களுக்கு உரிமை இல்லை அப்படின்னு trump உம் சொல்ற அளவுக்கு.
ம். ம். ம்.
அப்படின்னா என்ன ஆச்சு? தனி நாடு தானே. இந்த தனி நாடுங்கிறதுக்கு ஒரு முழு முழு வடிவம் பெறலையே தவிர கருத்துருவாக்கம் வந்துருச்சு.
அதான், அதான், அதான்.
தனி நாடுக்கு அதுக்கு இனிமேல் முழு வடிவம் பெறுவதற்குரிய பேச்சுவார்த்தைகள் நடக்கும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அதனால இப்ப திங்கட்கிழமை கையெழுத்து போட்டதோட அந்த பிரச்சனை கம்ப்ளீட்டா வந்து தீர்ந்துரும்.
கண்டிப்பா.
அதுக்கடுத்து தனி நாடுங்கிறத நோக்கி போய்க்கின்றிருக்கும். அதுக்கு ஹமாஸும் முழுசா ஒத்துழைப்பாங்க. அதான் இன்னைக்குள்ள நிலைமை. அவங்க இயலாத நிலையை தான் சமாத்து ஒத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
அதான்.
இயலுமா இருந்து அழிச்சு முடிச்சிருப்பாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஆஹ் அவனை ஒரு பார்ட்டியா வச்சு பேச்சுவார்த்தை நடத்திட்டு ஆஹ்
கண்டிப்பா. israel ஆ அதான், அதான். america israelங்கிற வல்லாதிக்க உணர்வு கொண்ட ரெண்டு நாடுகளும் இன்னைக்கு ஹமாஸை சமாளிக்க முடியாமல் ஒரு வழியாக ஹமாஸ் இல்லாத பாலஸ்தீனத்தை நாங்கள் அங்கீகரிக்கிறோம் என்பதை நாட்டின் முன்னாடி ஒப்புக்கொண்டார்கள். வெளிப்படையாக தோல்வியை ஒப்புக்கொள்ள விட்டாலும் israel உடைய ஹமாஸினுடைய படையை பார்த்து வியந்து israel இராணுவ தளபதியே வியந்து பேசுறாரு.
ம்.
netannyahuவே ஒரு வகையா ஒத்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றதெல்லாம் பாலஸ்தீனம் தனிநாடு ஆவதற்கான ஒரு தொடக்க சுழி, ஒரு தொடக்கம் உருவாயிருக்கு அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம பார்க்கணும்.
ம். ம்.
அரசியல் ரீதியாகவும் சட்ட ரீதியாகவும் ஐநா சபையிலும் அறத்தின் அடிப்படையிலும் நியாயத்தின் அடிப்படையிலும் தொடர்ச்சியாக போராடி வெற்றியை அடைந்திருக்கிறார்கள் அல்லது வெற்றிக்கு கிட்டே இவர்கள் சென்று விட்டார்கள் என்பதைத்தான் இந்த வரலாற்று காட்சிகள் உணர்த்துகிறது.
காட்டுது.
இதை ஒரு வரலாற்று பூர்வமாகவும் அரசியல் பூர்வமாகவும் கள யதார்த்தம் என்னங்கிறத ரொம்ப விரிவாகவும் நுட்பமாகவும் மக்களுக்கு எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.
சரி.